அனைவருக்கும் வணக்கம். ஐப்பசி பௌர்ணமியும் அன்னாபிஷேகமும் கலந்து வரும் இந்த நாளில் நம்ம என்ன விஷயங்கள்லாம் செய்யணும், என்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, மறந்தும் கூட இந்த மூணு தவறுகளை மட்டும் செஞ்சிடாதீங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நவம்பர் ஐந்தாம் தேதியான ஐப்பசி பௌர்ணமியானது இருக்குங்க. மா ஐப்பசி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது மிகவும் மகத்துவமான ஒரு புனிதமான நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் தான் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வாங்க. சிவபெருமானுக்கு தினமுமே பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செஞ்சால் கூட இந்த வருடத்திற்கு ஒரு முறை ஐப்பசி பௌர்ணமி நாளில் செய்யப்படும் அன்னாபிஷேகம் அனைத்து அபிஷேகங்களிலும் உயர்வான அபிஷேகமாக சொல்லப்படுதுங்க. மேலுமே அன்னாபிஷேகத்தை தரிசித்தாலும் சிவனுக்கு அபிஷேகம் செஞ்ச அன்னம் பிரசாதமாக கிடைத்தாலுமே அன்னதோஷம் அப்படிங்கிறது நீங்கி தலைமுறைக்கு அன்னதோஷமானது ஏற்படாதுங்க. இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு சிவபெருமானை மட்டுமின்றி சிவபெருமானோட சிரசில் இருக்கும் பெரும் பாக்கியத்தை பெற்ற சந்திர பகவானையுமே வழிபடுவது ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விஷயங்க. ஐப்பசி பௌர்ணமி நாளில் தான் சந்திர பகவான் தன்னுடைய பதினாறு கலைகளோட முழு பிரகாசமாக காட்சியளிப்பதாக ஐதீகம். அதனால தான் இந்த நாளில் சந்திரனை வழிபடுவதனால மனக்குழப்பங்கள் நீங்கி மனக்கவலைகள் இது எல்லாத்தையுமே நீங்கி நிம்மதி மகிழ்ச்சி இது எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. மேலுமே சிவபெருமான் ஐப்பசி பௌர்ணமி நாளில் தான் உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவளிப்பதாக ஐதீகம். அதனால தான் இது மிக முக்கியமான நாளாக நம்ம சொல்லப்படுறோம். நமக்கு இருக்கும் அன்ன தோஷம் முழுவதுமாக நீங்க இந்த நாளில் சிவபெருமானை நம்ம மனதார நினைத்து வழிபடுவது ரொம்ப சிறந்ததுங்க. மேலுமே இந்த அன்னாபிஷேகத்தோட சிறப்புகள் என்ன, நம்ம முக்கியமாக செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே போல் தாங்க ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு சில சிவன் கோவில்களில் அன்ன பிரசாதத்துடன் சேர்த்து பாகற்காய் சேர்த்து பிரசாதமாக கொடுப்பாங்க. சிவனுக்கு படைத்த அன்னத்தோட பாகற்காயையும் சாப்பிடுவதனால உடல் பலம் பெறும், ஆரோக்கியமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் மறந்தும் கூட சில முக்கியமான மூன்று விஷயங்களை செய்து விடக்கூடாதுங்க. இதனால் சிவபெருமான் மற்றும் அன்னபூரணியோட கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகாமல் இருக்கலாம். அந்த மூன்று தவறுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொண்டு அதை எல்லாமே தவிர்ப்பது சிறப்புங்க. ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு முக்கியமாக நம்ம தவிர்க்க வேண்டிய மூணு விஷயங்கள். ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு அரிசி, பால் மற்றும் பால் தொடர்பான பொருட்களை எல்லாமே கடனாக கொடுக்கவோ அல்லது வாங்கவோ கூடவே கூடாதுங்க. இதனால் மகாலட்சுமி மற்றும் அன்னபூரணியோட கோபத்திற்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழலானது நமக்கு அமையும்.
அடுத்ததாக பார்த்தோமா இரண்டாவது விஷயம், ஐப்பசி பௌர்ணமி நாளில் உணவை உஸ் உதாசீனப்படுத்துவதோ அதாவது பழிப்பதோ வீணாக்குவதோ கூடவே கூடாதுங்க. இது தீராத அன்ன தோஷத்தையுமே வறுமையுமே நமக்கு ஏற்படுத்திவிடும். அதோடு மட்டும் இல்லாமல் அன்னபூரணி மற்றும் சிவபெருமானோட கோபத்திற்குமே ஆளாக வேண்டிய ஒரு சூழல் நமக்கு இருக்குங்க. அடுத்ததாக மூணாவது விஷயம், ஐப்பசி பௌர்ணமி நாளில் காலை அல்லது மாலை நேரத்தில் வீட்டோட எந்த பகுதியுமே இருளாக வைத்திருக்க கூடாது. இது வீட்டில் அன்னலட்சுமி தங்காமல் தீய சக்திகள் மற்றும் வறுமை குடியேற காரணமாக அமைந்துவிடும். கண்டிப்பாக இந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுங்க. அது மட்டும் இல்லாமல் லைட்டு ஃபுல்லாகவே இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வெளிச்சமாக பார்த்துக்கொள்வது இன்றைக்கி ரொம்ப சிறப்பு. மேலுமே திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது இன்றைக்கி சூப்பரான ஒரு நாளாக சொல்லப்படுது. அன்னாபிஷேகத்தின் போது செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்ததாக பார்த்தோமா நம்ம அன்னாபிஷேகம் இந்த பௌர்ணமியும் அன்னாபிஷேகமும் கலந்து வரும் இந்த நாளில் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம், இப்படி செய்யறதுனால நமக்கு எப்படியெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு ஏற்ற தோஷமும் சந்திர பகவானுக்கு ஏற்பட்ட சாபமும் முழுமையாக நீங்கிய தினமாக இந்த ஐப்பசி பௌர்ணமி தினமானது சொல்லப்படுவதனால இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடுகள், தானம் இது எல்லாத்தையுமே பல மடங்கு அதிகமான பலன்களை நமக்கு தருவது மட்டும் இல்லாமல் நமக்கும் இருக்கும் தோஷங்கள், பாவங்கள் இது எல்லாத்தையுமே நீக்கி அனைத்து விதமான நலன்களையுமே அளிக்கும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு நம்பிக்கை. இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானையும் சந்திர பகவானையும் வழிபடுவதனால அனைத்து விதமான பாவங்கள்ல இருந்து விடுபட முடியும். மேலுமே காரணம் என்ன அப்படின்னா, சந்திர பகவான் தன்னுடைய சாபங்கள் முழுமையாக நீங்கி பெற்று தன்னுடைய பதினாறு கலைகளுடன் முழு பிரகாசத்தோட காட்சி தரும் நாள் தாங்க இந்த ஐப்பசி பௌர்ணமி என சொல்லப்படுது. எப்படிப்பட்ட பாவம் தோஷம் இது உங்களுக்கு இருந்தாலும் சரிங்க, இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவபெருமான மனதார வழிபட்டீங்க அப்படின்னா அவற்றில் இருந்து விடுபடலாம் எனவும் முழுமையாக சொல்லப்படுதுங்க. இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வாங்க. பச்சரிசியால் வடித்த சாதம், காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் இது எல்லாத்தையுமே சிவனுக்கு படைத்து வழிபடுவாங்க அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். இந்த நாளில் சிவ வழிபாடு செய்வதும் சிவ தரிசனம் செய்வதும் மட்டும் இல்லாமல் இந்த நாளில் செய்யப்படும் தானங்களும் மிக முக்கியமானதுங்க. ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை கோவிலுக்கோ அல்லது ஏழைங்களுக்கோ நீங்கள் தானமாக வாங்கி கொடுப்பது அதன் பலன் படமடங்காக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாகவும் இருக்குங்க. மேலுமே இந்த நாளில் அன்னாபிஷேகத்தை தரிசிப்பது எப்படி கோடி சிவலிங்கங்களை தரிசித்த புண்ணியத்தை நமக்கு தருமோ அதே போல தாங்க சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம வாங்கி சிவன் கோவில்களுக்கு தானமாக கொடுக்கறதுனால அனைத்து விதமான சௌபாக்கியங்களையுமே பெற முடியும். சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் இந்த நாளில் அரிசி, பாகற்காய், புடலங்காய், கிழங்கு, வெள்ளரி பழம், நார்த்தை பழம், எலுமிச்சம்பழம், பலாப்பழம், நெல்லிக்காய், வாழைக்காய் ஆகிய இது எல்லாமே நீங்கள் சிவன் கோவில்களுக்கு தானமாக கொடுக்கலாங்க. அதே போல தாங்க சிவ பூஜைக்கு வில்வம் வாங்கி கொடுப்பது ரொம்ப சிறப்பு. அபிஷேகத்திற்கு தண்ணீர் கொடுப்பது, அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுப்பதும் நம்மளுடைய பாவங்கள், கர்ம வினைகள் அனைத்தின் சுமையையும் குறைக்கும் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த அனைத்து பொருட்களையுமே நீங்கள் வாங்கி கொடுக்க வசதி இல்லாதவங்க கூட உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரே ஒரு பொருளை மட்டுமாவது நீங்கள் வாங்கி தானமாக கொடுக்கலாங்க. பெரும்பாலுமே பல பேருமே அரிசி அல்லது காய்கறிகளை மட்டும்தான் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் இவை தவிர இந்த பொருட்களில் ஒன்றை நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் நமக்கு அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் குறைவில்லாமல் சிவபெருமானோட அருளால் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே சிவபெருமான் உலக உயிர்களுக்கு படியளந்த தினமாக சொல்லப்படும் இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் ஒருவரோட பசியை போக்குவதற்காகவோ அல்லது சிவன் கோவிலில் நடைபெற்ற அன்னாபிஷேகத்திற்காகவோ உணவுப் பொருட்களை தானமாக அளிக்கும் போது அது சாதாரண நாட்களில் அளிக்கும் உணவு தானத்தை விட பல மடங்கு அதிகமான பலன்களை நமக்கு முழுமையாக கொடுக்கும். இந்த அன்னாபிஷேகம் பார்த்தீங்களா இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நடைபெறுங்க. இந்த நாளில் அன்னாபிஷேகத்தை தரிசிப்பது எப்படி கோடி சிவலிங்கங்களை தரிசித்த புண்ணியத்தை நமக்கு கொடுக்குமோ அதே போல தாங்க ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை நீங்கள் வாங்கி சிவன் கோயிலுக்கு தானமாக கொடுப்பதனால அனைத்து விதமான சௌபாக்கியங்களையுமே பெற முடியுங்க. சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளில் அரிசி, பாகக்காய், புடலங்காய், கிழங்கு, வெள்ளி வெள்ளிப்பழம், நார்த்தை பழம், எலுமிச்சம்பழம், பலாப்பழம், நெல்லிக்காய், வாழைக்காய் இது எல்லாத்தையுமே நீங்கள் சிவன் ஆலயத்திற்கு நீங்கள் வாங்கி தானமாக கொடுக்கலாங்க. அதே போல தாங்க சிவ பூஜைக்கு வில்வம் வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் அபிஷேகத்திற்கு தண்ணீர் கொடுப்பது, பால், அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் இது எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுப்பதுமே நம்மளுடைய பாவங்கள் மட்டும் இல்லாமல் கர்ம வினைகள் அனைத்தையுமே சுமையுமே குறைக்கும் அப்படின்னு ஒரு முக்கியமான குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. இப்படி அன்னாபிஷேகத்தை நடத்தப்படும் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யப்படும் ஒவ்வொரு பருக்கை அன்னத்திலுமே ஒரு சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகங்க. அதனால தான் அன்னாபிஷேகத்தை தரிசனம் செஞ்சாலே கோடி ஒரு கோடி சிவலிங்கங்களை தரிசனம் செஞ்ச புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்மளுடைய ஆன்றோர்கள் சொல்லியிருக்காங்க. அதோடு அவங்களோட தலைமுறைக்கு அன்ன தரித்திரம் ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் அன்னாபிஷேகத்தை தரிசனம் செஞ்சாலே முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிங்கிற பழமொழி கூட உண்டாயிருப்பதாக சொல்லப்படுறாங்க. ஆனால் அனைவராலுமே இந்த ஐப்பசி பௌர்ணமியில் கோவிலுக்கு சென்று அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்யணும்னு ஆசை தான், ஆனால் செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன். இப்படிப்பட்டவங்க வீட்டில் இருந்து சிவபெருமானை வழிபட்டு அவரோட முழு அருளை பெற முடியுங்க. வீட்டில் சிவலிங்கம் அல்லது ஸ்படிகலிங்கம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா முதல்ல அதை ஒரு தட்டின் மீது வைத்து சுத்தமான தண்ணீராலும் அதுக்கப்புறம் பால், தேன், சந்தனம், பன்னீர், இளநீர், திருநீர் போன்ற ஏதாவது இரண்டு பொருட்களால் அபிஷேகம் செஞ்சுட்டு மீண்டும் தண்ணீரால் சிவலிங்கத்தை நன்கு சுத்தம் செஞ்சுட்டு பூஜை அறையில் ஒரு வாழை இலை பரப்பி அதன் மீது சிவலிங்கத்தை வைத்திருங்க.
அடுத்ததாக பார்த்தோமா, பச்சரிசியை குழையாக வடித்து அதை சிறிது நேரம் ஆற வைத்து விட்டு பிறகு லிங்கத்தை முழுவதுமாக அன்னத்தால் மூடிவிட வேணும். பழங்கள், காய்கறிகள் இது எல்லாத்தையுமே சிவலிங்கத்திற்கு நீங்கள் படைக்கலாம். அதோடு இரண்டு வில்வ இலைகளையும் இலையாவது சிவனுக்கு படைத்து பூஜை செய்கிறது நல்லதுங்க. சிவலிங்கத்திற்கு தீபாரதனை காட்டி வழிபட்டதுக்கப்புறம் அரை மணி நேரத்திற்கு பிறகு லிங்கத்தோட மீதம் இருக்கும் அன்னத்தை எடுத்து அதோடு சிறிதளவு நெய் அல்லது தயிர் கலந்து மற்றவங்களுக்கு நீங்கள் பிரசாதமாக கொடுத்து விட்டு நாமும் அதை சாப்பிடலாங்க. யாரும் இல்லை அப்படின்னா பறவைகளுக்கு அதை உணவாக நீங்கள் கொடுக்கலாம். ஒருபோதுமே வெறும் அன்னத்தை யாருக்குமே கொடுக்கக்கூடாதுங்க. இது ரொம்ப உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். வீட்டில் சிவலிங்கம் இல்லை அப்படின்னா சிவபெருமானோட படத்திற்கு முன்னாடி இலை போட்டு சாதம், சாம்பார், கூட்டு பொரியல் என படையலிட்டும் நீங்கள் வழிபடலாம். இதனால் வீட்டிலேயே அன்னாபிஷேகம் செஞ்சு அதை தரிசித்த பலனும் சிவபெருமானோட அருளுன்னு நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. அன்னாபிஷேகம் செஞ்சுட்டு இந்த சில சிவ மந்திரங்களை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபடலாங்க. இது அன்னாபிஷேகம் தரிசித்த பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். All viewers, thank you.